கற்பனையின் வடிவழகில் இயற்கை காட்சிகள் தந்திடும் தமிழ் பாடும் கவிதைகள். அற்புத மொழிவரிகள் அழகின் ரம்மியம் காட்டிடும். கருத்துக்களை பிரசவித்து கனவின் காரணம் கூறிவிடும். கருத்துக்களை பிரசவித்து கனவின் காரணம் கூறிவிடும். நிலையற்ற வாழ்வின் நிலை கூறி உலக நியதியை எடுத்து கூறும். உயர்ந்த உறவின் பெருமையை ஆன்மா உரக்கவே கூறிடும். உயர்ந்த உறவின் பெருமையை ஆன்மா உரக்கவே கூறிடும். அனுபவ பொருளின் துணை கொண்டு மனித ஆற்றலின் பெருமையை விளக்கிடும். எண்ணத்தில் ஆழத்தில் எழுகின்ற எண்ணத்தின் ஆழத்தில் எழுவதையே தன் எழுத்தாய் கவியாய் எழுதிடும். உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் இடையே எரிமலை பிளம்பாய் வெடித்திடும். அதுதான் தமிழ் பாடும் கவிதை. இது கார்காலம் சொல்லும், கவி நிலவை பாடும், விண் முகிலை பாடும், வெளிச்சம் இருட்டை பாடும், மழையை பாடும், மலர் முல்லையை பாடும், மயிலை பாடும், புள்ளி மானை பாடும், குயிலை பாடும், குதிக்கும் குரங்கை பாடும், மேகத்தை பாடும், மின்னலை பாடும், மிதவை காற்றை பாடும், ஏன் மீன்களையும் பாடும், காதலை பாடும், கற்பனையை பாடும், கணவன் மனைவி உறவின் வாழ்க்கையை பாடும், வீரத்தை பாடும், வெற்றியை பாடும், விழுந்தவர் எழுந்திட வெற்றி வாகை மலர் சூடும். அதுதான் தமிழ் பாடும் கவிதை. தங்கச் சிமிழ் பாடும், அமுத குமிழ் பாடும், நம் மொழி பாடும், செம்மொழி பாடும், உம் மொழி பாடும், அது உலகையே ஒன்றாக்கும். அதுதான் தமிழ் பாடும் கவிதை. பண்டைய தமிழ் பாடும் பரிசினை புலவர்க்கு வாரி வழங்கும், மகிழ்விக்கும், தொண்டினை தினம்பாடும், தொன்மை அதனை அது பாடும், தமிழ் நீடு வாழும். இலக்கியம் பாடும், இலக்கணம் கூடும், தலைக்கணம் மிகுந்தோரின் தலையிலே சம்மட்டி அடி போடும், கண்ணகியை பாடும், கற்பினை கூறும், மாதவியை பாடும், மங்கையரை போற்றும், பாரதியை பாடும், புரட்சி பாரதிதாசனையும் பாடும், தமிழ் நீதியை பாடும், தரணியெல்லாம் ஆளும், வள்ளுவனை பாடும், உள்ளுவதெல்லாம் உயர்வென்றே கூறும், இளங்கோவை பாடும், இனிக்கும் கம்பன் புகழ் பாடும், தெய்வங்களை பாடும், திருத்தலங்களை பாடும், தீண்டாமை நீங்கிட திருப்புகழை தமிழிலே பாடும், பகுத்தறிவினை பாடும், பக்தி துதியும் பாடும், தொகுத்து வைத்த புதுக்கவிதைகள் 900 பாடும், தொல்காப்பியம் பாடும், தோகை விரித்து ஆடும், முத்தமிழை பாடும், மூவேந்தரையும் பாடும், முக்கண்ணன் மகன் அந்த முருகனையும் பாடும், எல்லோரையும் இனிதாக எளிதாக பாடும், இயல் இசை நாடகம் என முத்தமிழை பாடும், நம் முன்னோர் வழி வந்த தமிழே தமிழ் தாலாட்டினை பாடும். ஏய்போரை தண்டிக்கும், எழுத்தாளரை ஊக்குவிக்கும், எத்தர்களை சாய்க்கும் எம் தமிழ் பாட்டு உலகை காக்கும், நாம் எல்லோரையும் வாழ வைக்கும். தமிழ் பாட்டு நம் எல்லோரையும் வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.